Muthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்திபன் டைரக்ஷன்ல குட்டி பசங்க பட்டாளமே நடிச்ச டீன்ஸ் படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஸ்கூல் படிக்கிற டீனேஜ் பசங்க நம்ம பெரிய பசங்கன்ட்டு பேரண்ட்ஸ்க்கு ப்ரூஃப் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு அந்த குரூப்ல இருக்க ஒரு பொண்ணோட பாட்டி வீட்டுக்கு ஸ்கூலை கட்டடிச்சுட்டு போறாங்க. பஸ்ல போயிட்டே இருக்கும்போது ஜாதி கலவரம் போராட்டம்லாம் நடந்து பஸ்ஸை விட்டு பாதியிலே இறங்குற சுச்சுவேஷன் உருவாகுது. இதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்கட்ல போலாம் அப்படின்ட்டு ஒரு காட்டு வழியை சூஸ் பண்றாங்க. அதுக்குள்ள இந்த பசங்க போறப்போ என்னென்னலாம் அந்த பசங்களுக்கு நடந்தது, பாட்டி வீட்டுக்கு போனாங்களா இல்லையா அப்படின்றதுதான் படத்தோட கதை. படம் ஸ்டார்ட் ஆனோடனே கேரக்டர் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு டைமை ரொம்ப வளர்க்காம டைரக்டா கதைக்குள்ள போயிருக்காரு பார்த்திபன். படத்தோட மியூசிக் டைரக்டர் இமான் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்ல படத்தை தூக்கி நிறுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். காட்சிகளை அடுத்தடுத்து நகர்த்திட்டு போயிருக்காரு பேக்ரவுண்ட் ஸ்கோரை வச்சு. படம் நடுவுல லேக் ஆகுற மாதிரி இருந்தாலும் யோகி பாபு ஆடியன்ஸை வேற மூடு கொண்டு போயிருப்பாருன்னே சொல்லலாம். ட்ரைலர்ல ஹாரர் மூவின்னு நம்மளெல்லாம் மைண்ட் செட் பண்ணிட்டு உட்கார வச்சுட்டு உள்ள போயிட்டு பார்த்தா சைலண்டா சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி எடுத்து வச்சிருக்காரு பார்த்திபன். படத்தோட பட்ஜெட் நூறு கோடி அப்படின்ட்டு பாதிய டேரக்டர் சம்பளமாவே வாங்குற இந்த காலத்துல இவருக்கு பெரிய பட்ஜெட் கொடுக்காம போயிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருக்காரு. படத்தோட சிஜி காட்சிகள், விஎஃப்எக்ஸ் காட்சிகள்லாம் நல்லா இருந்தா இன்னும் படம் அடுத்த லெவலுக்கு போயிருக்கும்னு சொல்லலாம். கிளைமேக்ஸ்ல ஒரு ஏலியன் சீக்வன்ஸ் இருக்கு. அதை இப்ப சொன்னா ஸ்பாய்லர் ஆகிடும். அதை உங்ககிட்டயே விட்டுட்டேன். பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மொத்தத்துல அந்த படம் ஃபேமிலியோடவும் கிட்ஸோடவும் உட்காந்து பாக்குற ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டான படமா இருக்கும்.